ஆட்டோ டிரைவர்ஸ்னா அந்த ஆட்டோ டிரைவர் மாதிரியே இருக்கணும். அதாவது மக்களுக்கு சேவை செய்யற ம- மனப்பான்மையில வண்டி ஓட்டணும். மக்கள் வந்து உங்களை நம்பி தான் வராங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு வராங்க, ஒரு மணிக்கு வராங்க. பாதுகாப்பு வேணும் அவங்களுக்கு. பெண்கள் வருவாங்க. இப்போ சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐடி ஃபீல்டு, எந்த நேரத்துலையுமே மக்கள் ஷிஃப்ட் முறையிலே ரொட்டேஷன் வருவாங்க. நைட்டு ஒரு மணிக்கு வருவாங்க, பன்னெண்டு மணிக்கு வருவாங்க. இந்த மாதிரி தனியாக வருவாங்க. அதாவது வயசானவங்க, பொம்பளைங்க, லேடிஸு, வயசு கம்மியானவங்க, நம்ம வீட்டில் அக்கா தங்கச்சி மாதிரி அவங்களும் வருவாங்க. அவங்களெல்லாம் நம்ம பாதுகாப்பாக கொண்டு வீட்டை சேவ் பண்ணது நம்மளுடைய கடமை. உங்களை நம்பி தான் வராங்க. போலீஸ் எல்லா இடத்துலையுமே நிற்க முடியாது. அதனால அவங்க வந்து சேஃப்டியாக எடுத்து போகணும். உங்களை பார்த்தா அந்த பெண் பிள்ளைகளை வந்து அந்த ஆட்டோவில் ஏறணும். இந்த ஆட்டோ ஒரு நல்லவர், ஆளை பார்த்தா நல்லா இருக்காரு. ஆஹ் இந்த கடுக்கான கம்மல் மூக்குத்தி எல்லாம் போட்டுட்டு வந்து முடியெல்லாம் அப்படி சேவ் மீசை முறுக்கிட்டு ஆஹ் முடியெல்லாம் கேரெல்லாம் கட் பண்ணிட்டு ஒரு மாதிரி ரப்பா, ஒரு மாதிரி ரப்பா இருக்கக்கூடாது. பார்வைக்கு எப்படி இருக்கணும்? ஒரு கனிவான பார்வை இருக்கணும். இந்த ஆட்டோவில் போகலாம், ஒரு பெ- பெரியவர் அந்த ஆட்டோல இருக்காரு, அவர் அப்பா மாதிரி இருக்காரு, அந்த குழந்தை ஏறணும் அதுல. அந்த ஆட்டோ ஒரு காலேஜ் காலேஜ் பெண்கள் எப்படியும் அதில் ஏறணும், பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு நம்பிக்கை வரணும் உங்க மேல. யாரோ ஒருத்தர் வந்து தப்பு பண்ணிடுவாங்க, அதனால ஆட்டோ டிரைவர் ஒட்டு மொத்தமா கெட்ட வராங்க. அந்த மாதிரிலாம் நீ அப்படி இருந்தா அந்த டிரைவரை அவங்க ஸ்டாண்டத்தை எடுத்துருங்க, அவசியமே கிடையாது. அதனால யார் தலைவர் செயலாளரோ அவங்க மற்ற டிரைவர்கள்லாம் வந்து டெய்லி வந்து எங்க போலீஸ் மாதிரி ஒரு ஒரு இந்த மாதிரி குழுமி பே- பேசிக்கிட்டு இருக்கணும். இந்த மாதிரி பண்ணு, நீ செய், முடிய வெட்டு, சேவிங் பண்ணு, நீட்டாவா என்ன இந்த மாதிரி சொல்லணும். நீங்களும் ஒரு பக்தி, சாமி பக்தி இருக்கணும். அப்பதான் ஒரு கட்டுப்பாடு வரும். இதெல்லாம் நீங்க சொல்லி வளர்க்கணும். நம்ம தாப்பன் தாய் வந்து பிள்ளைகளுக்கு எப்படி வளர்க்குறாங்களோ அதே மாதிரி நீங்க வந்து உங்க கூட இருக்க டிரைவருக்கு அந்த மாதிரி பண்ணணும். இந்த கடுக்காலாம் போடாத, கம்மல் போடாத, எங்க வீட்டு ஸ்டாண்டை ஒரு எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி அது மாதிரி யாரும் சொல்ற மாதிரி எனக்கு தெரியல.
இல்ல, நாங்களாம் சொல்லுவோம் சார் எல்லாருக்கும்.
ஆ சொல்லி அவங்க வேண்டாம். அது மாதிரி வண்டிக்கு இன்சூரன்ஸ் இருக்கணும், ஓட்டுற வண்டிக்கு இன்சூரன்ஸ் இருக்கணும், லைசன்ஸ் எலிஜிபிள் இருக்கணும். சரியா? இன்சூரன்ஸ் எடுத்துருங்க. எஃப்சி எஃப்சி எடுக்க மாட்டேங்கிறீங்க. சிலர் எஃப்சிக்கு பணம் நிறைய செலவாகும் சார்ன்றீங்க. ஆனா இன்சூரன்ஸ் கம்மி தானே, அதை எடுத்துடணும். அதை எடுத்தா தான் நம்மளை காப்பாற்றும். நம்ம உயிருக்கு வந்து அது கிளைம் ஆக முடியும். இப்போ நம்மளுக்கோ இல்லை பிறருக்கோ ஒரு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு வண்டியில போகும்போது எதை வச்சு கிளைம் பண்றது? ஒன்று லைசன்ஸ் இருக்கணும், ஒன்று இன்சூரன்ஸ் இருக்கணும். இருந்தாலே போதுமானது. எஃப்சி கூட பின்னாடி பண்ணிக்கணும். ஆனா வந்து பணத்தை செ- ஒரு நீங்க பணம் நீங்க வந்து சம்பாதிக்கிறீங்கன்னா அந்த பணத்தை வந்து ஒரு கெட்ட பழக்கங்கள் இல்லாம வீட்டில் கொண்டு கொடுங்க. இப்போ ஆட்டோ டிரைவர்ஸ் வந்து நிறைய பேர் ரஞ்சன் முள்ள போறாங்க நைட்ல பதினோரு மணிக்கு மேல இந்த பெட்ரோல் ஆட்டோ, சின்ன ஆட்டோ நிறைய பேர் தண்ணி அடிச்சு வண்டி ஓட்டுறாங்க. போலீஸ் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா டெய்லி எவ்வளவு ஆட்டோ போடணும்னு கணக்கே நிற்க இடம் இல்லை. ஒரு ஆட்டோ பிடிக்கலாம். ஏன் பிடிக்க அவங்க சம்பாதிக்கிறதே ஒரு ஐநூறு ஆயிரம் சம்பாதிக்கிறாங்க. அதை போய் ட்ரக் அண்ட் டிரைவ் கேஸ் போட்டா மறுநாள் பத்தாயிரம் ரூபாய் எங்க வந்து கட்டுவாங்க அப்படிங்கிற மனப்பான்மை எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் ஒதுங்கிடும். ஆனா ஒதுக்கிறது எதுக்குன்னு தெரியல. ஆனா அதை கேஸை போட்டாச்சுன்னா அங்க வீட்டுல அவங்களுக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்கு. ஆட்டோ கொண்டு சேரில் போட்டுருவோம். அப்போ அந்த ஆட்டோ டிரைவர் வந்து வீட்டுக்கு போவார். அப்போ வீட்டுல மனைவி மக்கள் எப்படி கேட்பாங்க, அப்பா இவ்வளவு சம்பாரிச்சு சொல்றாருன்னு அந்த பிள்ளை கேட்போம். அவங்க மனைவி என்ன எவ்வளவு பண்ணுவீங்கன்னு கேட்பாங்க. அட போமா, அந்த வாங்க போலீஸ்காரங்க வண்டியை பிடிச்சி போட்டாங்க அப்படி ஏதோ வார்த்தையில அவளுக்கெல்லாம் பேசி சொல்றாரு. ஆனா அவர் தண்ணி போட்டிருப்பாரு.
போறவங்க பின்னால வந்து நில்லுங்க.
அதனால அந்த குடும்பத்துல குழப்பம் வரும்.
இருக்கிறவங்க பின்னாடி வந்து நில்லுங்க.
சிகரெட்டை வந்து ஒரு நல்ல ஒரு எண்ணத்தை வளராது. அப்போ அந்த பத்தாயிரம் ரூபாய் இருந்து கட்டுவோம்.
இருக்கிறப்பா யாரும் முன்ன போயிட்டு பின்னாடி வாங்க.
அவருடைய ஏதாவது ஒரு அடவு செயின் ஏதோ அடமானம் வச்சுதான் அந்த வண்டி திருப்ப வேண்டிய வாய்ப்பு இருக்கு. அது ரொம்ப கஷ்டம். அந்த பிள்ளை நினைக்கும் பாரு, அந்த குழந்தை ஒரு எட்டு ஒன்பதோ படிக்கும், ஏழு எட்டு, அந்த குழந்தை என்ன செய்யும், இப்படி பண்றது கஷ்டப்படும் இல்லையா மனசு.
போறவங்க வண்டி வந்துருப்பாரு. வண்டி வந்துருப்பாருங்க.
அப்ப அந்த குழந்தையோட எண்ணம் எப்படி இருக்கும், மனசு எப்படி இருக்கும், அது எப்படி வளரும், சில சிக்கல்கள் போயிட்டு இருக்காங்க.
நகரத்துக்கு டி நகர் பக்கம் போறவங்க வண்டி வந்துருப்பாரு.
அதனால ட்ரக் அண்ட் டிரைவ்லாம் அதிகமா வந்து ஆட்டோ போடுறது கிடையாது. என்னை பொறுத்தளவு சொல்றேன், அதிகமான ஒரு வழக்குகள்லாம் வந்து எவ்வளவோ abuse பண்றோம்.
Guindy, Saidapet, T Nagar, Panagal Park, Pondy Bazaar, Vani Mahal, Valluvar Kottam, Nungambakkam,
ஒவ்வொரு டிரைவருக்கும் நீங்க தினம் சொல்லணும். இதை இதுல நல்ல டிரைவர்லாம் இருக்கீங்க, அவங்க வந்து இதெல்லாம் பேசணும். சும்மா இருக்கும்போது செல்லுன்றது, இந்த பாக்கு போடுறது, பாக்கெல்லாம் போடுறது அவங்க சீக்கிரம் அழைச்சிடும்.
Kumar hospital, Central வழியா விளையாடு,
இந்த மாவா போடுறது, பாப்பா போடுறது, அதுக்கு மாதிரி வேற ஏதாவது வாயில போடலாம்.
டிபிஐ தண்ணீர் ரோடு, நுங்கம்பாக்கம் போறவங்களாம் அந்த வண்டியில போகலாம்.
நல்லா இருக்கிற உடம்ப கெடுக்கூடாது. அதனால ஆண்டவன் தாய் உடம்ப ஒண்ணு கெடுக்கூடாது.
வடபாடி பஸ் ஸ்டாண்டு எழுபது வி வந்துருக்கு பாருங்க.
இந்த ஜூஸ் போடுறது எல்லாம் வண்டியை கொண்டு வீட்டில் போட்டு ஏதாவது நிம்மதியா கூட ஒரு கொஞ்சம் போல சாப்பிடுங்க.
கோயம்பேடு கடை முன்னாடி பாருங்க. எழுபது we Koyambedu,
அனுப்பு வந்தா எல்லாம் சாப்பிடுவாங்க, வண்டி ஓட்டுறாங்க, தண்ணி சாப்பிட்டு வண்டி ஓட்டுறாங்க.
Koyambedu வண்டி வந்துருக்கு பாருங்க.
நிறைய பிரச்சனை. சென்னை வந்து பழைய சென்னை கிடையாது, பழைய தாம்பரம் கிடையாது. அன்னைக்கு இருந்த நிலைமைலாம் அன்னைக்கு இல்லை. அதனால அதுக்கேற்ற மாதிரி நம்ம போகணும். நம்ம வந்து இன்னைக்கு வந்து டிராபிக் அதிகமா இருக்கு. தாம்பரத்தை வந்து நிறைய பாப்புலேஷன், நிறைய வெஹிக்கிள்ஸ், இதுக்கெல்லாம் நம்ம நடுவில் இந்த ஆட்டோவையும் ஓட்டி போகணும். அப்ப நம்ம பக்குவமா போகணும். நல்ல எண்ணத்தோட சில செயலெல்லாம் மறந்துடணும். ஆட்டோ ஓட்டும் போது ஓட்டும் போது டிரைவர் என்ன அப்படி இருக்கணும், முழுமையாவுடைய கவனம் பூரா இந்த டிரைவிங்ல இருக்கணும். நீ ஏதாவது ஒரு கவனத்தை எங்கிட்டாவது சேர விட்டேன்னா ஆக்சிடென்ட் ஆகுது. அதனால பல விபரீத விளைவுகள் வரும். அதெல்லாம் நம்மளால தாங்க முடியாது. அதனால வந்துட்டியா ஸ்டேரிங்கை பிடிச்சிட்டீங்களா அதுலயே இருங்க கவனம். வீண் கதை வெட்டி கதையெல்லாம் பேசாதாங்க, தம் அடிக்காதாங்க, தண்ணி அடிக்காதாங்க, செல்போன் பேசாதாங்க. உங்களுக்கு பேலன்ஸ் இல்லாமல் சைடில் ரெண்டு பேரும் ஏத்தாதாங்க சீட்டில், டிரைவர் சீட். உங்களுக்கே பேலன்ஸ் அறுந்து போகும், உங்களை காப்பாற்ற முடியாது. நீங்க அவன் ஒரு அஞ்சு ரூபா கொடுக்காங்க, அவன் சைடில் ஏத்துறீங்க, அதெல்லாம் விளைவு என்னாச்சு? உங்க ஃபேமிலி யார் பாக்குறது? நீ அன்னைக்கு நைட்டு வீட்டில் நிம்மதியாக போய் தூங்கணுங்க. இன்னைக்கு பகல்லாம் உழைக்கிறோம், நைட்டு வீட்டில் போய் தூங்கணும். எப்படி தூங்குவீங்க? அப்ப நம்ம நிம்மதியாக இருந்தா தூங்க முடியும். ஒவ்வொரு பொழுதும் ஒரு ஒரு வாழ்க்கை இன்னைக்கு பொறுத்த வாழ்க்கை வந்து கத்தியில நடக்கிறது, கத்தியில நடக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கை வந்து கத்தியில நடக்கிறோம். கால் சறுக்குச்சுன்னா கத்தி வெட்டிடும் காலை, அது மாதிரி வாழ்க்கை.
அப்ப நம்ம கவனமா இருக்கணும், சரியா? இது மாதிரி பார்க்குறேன். இனிமேலும் நான் உங்களுடைய உங்களுடைய வளர்ச்சிக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்கள். வணக்கம்.
கேட்டு நடந்துக்கிறோம் சார். கரெக்டாக நான் வழி விடுங்க. சொல்லுங்க, நல்லா.
நீங்க
எல்லாம் ஒத்துமையா இருந்து வண்டி ஓட்டணும் சார். எல்லாம் ஒத்துமையா இருந்து நான் வண்டி ஓட்டுறோம் சார். நாங்கள் எந்த எந்த பிரச்சனை வராத வண்டி ஓட்டுறோம் சார்.
நீங்க நடைமுறையில கொண்டு வந்தா எங்களுக்கு திருப்தி.
சார், போக்குவரத்துக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாம, பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாம.
அதாவது இங்க பாரு, நான் சொல்ல மொத்தம் விபத்து குறையும், உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். வண்டியில ஏறுறவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். இதுதான் நம்ம மனசோட நிம்மதி தேவை. இவ்வளவு மாத்திரை கெமிக்கல் மாத்திரை தூக்கி வயிற்றுல போட வேண்டாம். கெமிக்கல் மாத்திரை நீங்க டென்ஷன் ஆனா என்ன ஆகும்? மாத்திரை தலைவலிக்கும், ப்ரெஷரு, பிபி எல்லாம் வரும். நிதானமா ஓட்டினா ஒண்ணுமே இல்லை.